வஞ்சக பாஜகவுடன் சேர்ந்து அடிமை அதிமுக தமிழ்நாட்டிற்கு செய்த துரோக பட்டியல் என்ற தலைப்பில் மயிலாடுதுறையில் பேரணியாக சென்று பொதுமக்களுக்கு துண்டு பிரச்சுரம் திமுகவினர் வழங்கினர். மயிலாடுதுறையில் நீட் துரோகி ஏடிஎம்கே என்ற தலைப்பில் திமுகவினர் நகரின் முக்கிய வீதிகளில் பேரணியாக சென்று பொதுமக்களுக்கு துண்டு பிரச்சுரங்களை விநியோகித்தனர். நீட் தேர்வை தமிழ்நாட்டில் அனுமதித்து மாணவ மாணவிகளின் உயிரை பறித்தது, நானும் விவசாயி என்று வேடம் போட்டு 3 வேளாண் சட்டங்களுக்கு ஆதரவு அளித்தது, சிறுபான்மை மக்களுக்கு எதிரான CAA சட்டத்திற்கு ஆதரவு அளித்தது, மின்சார கட்டண உயர்வுக்கு காரணமான உதய் மின் திட்டத்திற்கு ஆதரவு அளித்தது, இஸ்லாமியர்களை இரண்டாம் தர குடிமக்களாக்கும் குடியுரிமை திருத்தச் சட்டத்திற்கு ஆதரவு, இதுபோன்ற மேலும் பல்வேறு பாதகங்களுக்கு துணை போன பழனிசாமி என்றும், ஹிந்தி திணிப்பு, நிதி பகிர்வில் பாரபட்சம், கல்வி நிதி மறுப்பு, தொகுதி மறுசீரமைப்பு என பாஜக அரசின் அனைத்து துரோகங்களுக்கும் துணை நின்று கூட்டணி அமைத்துள்ள அடிமை அதிமுகவின் முகத்திரையை கிழித்து விரட்டி அடிப்போம். வஞ்சக பாஜக துரோகம் அதிமுக கூட்டணியிடமிருந்து தமிழ்நாட்டை பாதுகாப்போம் என அச்சிடப்பட்ட துண்டு பிரச்சுரங்களை திமுக அரசு செயலாளரும் நகராட்சி தலைவருமான செல்வராஜ் தலைமையில் திமுகவினர் பேரணியாக நடந்து சென்று அனைத்து தரப்பு மக்களிடம் விநியோகம் செய்தனர். மேலும் பேருந்து நிலையத்திற்கு சென்று பயணிகளிடமும் துண்டு பிரச்சுரங்களை வழங்கினர். மயிலாடுதுறையில் நீட் ரத்து ரகசியம் இருப்பதாக பொய் கூறி ஆட்சிக்கு வந்த திமுக அரசால் இன்னுயிரை இழந்த 22 மாணவ மாணவிகளுக்கு கண்ணீர் அஞ்சலி நிகழ்ச்சி மாலை 6:30 மணிக்கு மேல் நடத்த அதிமுக ஏற்பாடு செய்திருந்த நிலையில் அந்த இடத்திற்கு அருகாமையிலேயே அதற்கு முன்னதாகவே திமுகவினர் இந்த துண்டு பிரச்சுரம் அளிக்கும் நிகழ்வை நடத்தி பரபரப்பை ஏற்படுத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.